திமுக கட்சி எம்ஜிஆர் கேவலப்படுத்தும் விதமாக நடந்து வருவதாக பிரதமர் மோடி பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் இறுதி யாத்திரையில் தெரிவித்துள்ளார் ஜன்ம ஜெய்த்தி தி ஆடு மேலிதாஜி காமத்த वो किस तरह तमिलनाडु के लोगों के साथ दिल से जुड़ी हुई थी उन्होंने जीवन भर एमजीआर के सिद्धांतों पर चलकर तमिलनाडु के लोगों के विकास और उनके हित के लिए काम किया और यही कारण है कि आज भी तमिलनाडु के घर घर में लोग उन्हें याद करते हैं नंबर गले है के तमिलनाडु के नाम बड़े மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் எனது நினைவிற்கு வந்தார் நான் அவர் பிறந்த ஊரான இலங்கைக்கு சென்ற பொழுது அவர் பிறந்த ஊரான கண்டிக்கு நான் செல்லுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அங்கே மக்களிடத்தில் நான் பேசினேன் இன்றைக்கு அவர் எங்கு பணியாற்றினாரோ அவருடைய இந்த மண்ணிற்கு நான் வந்திருக்கின்றேன் அது மட்டுமல்ல இந்த குடும்ப பாரம்பரியத்திலிருந்து மிகப்பெரியதொரு நல்லாட்சியையும் நல்லாட்சி நடத்தியது மூலமாக மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தரமான கல்வியும் நல்ல சுகாதாரத்தையும் தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார் அதன் காரணமாக சமூகத்துல இளைஞர்களும் பெண்களும் அவரை மிகவும் மதிப்பதற்காக இந்த மதித்து வந்தார்கள் என்பதை நமக்கு இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும் அதற்காகத்தான் ஏழை மக்கள் அத்தனை பேரும் தமிழகத்திலே எம்ஜிஆரை ஒப்பற்ற தலைவர் என்று இன்றைக்கு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்களே அது மட்டுமல்ல எம்ஜிஆர் அவர்கள் ஏதோ குடும்பத்தை அரசியல் காரணமாக ஆட்சிக்கு வரவில்லை அவர் அத்தனை ஆட்சியும் திறமைகளின் அடிப்படையில தான் இந்த தமிழகத்தில் ஆட்சி நடத்திருக்கின்றார் ஆனால் துரதி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற திமுகவால் தமிழகத்தில் எம்ஜிஆரை அவமானிப்பது போல அவரை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஆட்சி இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது எம்ஜிஆருக்கு பிறகு யாராவது ஒரு நாட்டிலே நல்லதொரு ஆட்சி கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால் அது அம்மா ஜெயலலிதா அவர்கள் மட்டுமே என்று என்னால் சொல்ல முடியும் காரணம் அவர் முழுக்க முழுக்க தனது வாழ்நாள் முழுவதும் இந்த பொது நலருக்காகவும் தமிழக மக்களும் வளர்ச்சிக்காகவும் கொடுத்தார் என்று என்னால் சொல்ல முடியும் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க